Last but not least அப்படிங்கிற மாதிரி நம்ம தலைவர் பேசியிருக்காரு. குபேர கலச அறக்கட்டளையில் நிறுவனில் ஒருவரான லக்ஷ்மணன் பீஷ்மர் ஐயா பேசியிருக்காரு. எந்த விஷயமா பேசியிருக்காருன்னு அவரே சொல்லுவார். மருத்துவ ஜோதிடத்தை பற்றி பேசுவார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது நம்மளுடைய குபேர கலச அறக்கட்டளையின் இருபத்தேழாவது மாதாந்திர கருத்தரங்கம் நிறைவு பெறக்கூடிய நேரம் ஆயிடுச்சு. அதில் என்னுடைய சில மணி நேரம், சில மணி நேரம்ல சில மணி துளிகள் அப்படின்னே சொல்லிக்கலாம். சில மணி நேரம்னா எல்லாம் ஓடிடுவாங்க, அதனால் சில மணி துளிகள் மட்டும் நான் பேசிக்கிறேன். அதாவது ஜாதக ரீதியாக நம்ம மருத்துவத்தை எப்படி அணுகிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஜாதக ரீதியாக நம்ம தசாபுத்தி நடக்கும்போது நமக்கு வர பிரச்சனைகள், பண சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நோய் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஒரு தீர்வு அப்படிங்கிறது எப்பயுமே கிடைக்கணும்னு எல்லாருமே நினைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இல்லையா? அப்போது ஒரு தசாபுத்தி நடக்குது அப்படின்னாலே இது பொதுவாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயங்களாக எடு. அப்போது ஒரு தசை நடக்குது அப்படின்னாலே இந்த இந்த மாதிரி விஷயங்கள் மருத்துவ ரீதியாக நம்ம சில விஷயங்கள் சொல்கிறேன், அதை நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா என்னுடைய வாடிக்கையாளர்கள், அதாவது மருத்துவ ரீதியாக வரவங்களாக இருந்தாலும் சரி, ஜோதிட ரீதியாக வரவங்களாக இருந்தாலும் சரி, இந்த சில குறிப்புகளை நான் கொடுப்பேன். அவங்க பயன் அதை பயன்படுத்திட்டு நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அந்த ஃபீட்பேக் தான் இதெல்லாமே. இப்போது ஒருத்தருக்கு சூரிய தசை இல்லை சூரிய புத்தி நடக்குது அப்படின்னாலே இது பொதுவாக எல்லா நாளும், அதாவது வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சூரிய தசை சூரிய புத்தி அப்படின்னாலே ஞாயிற்றுக்கிழமையை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கும்போது ஒரு பித்தளை அண்டா, அதை வந்து ஒரு மாடி இருந்தால் ஓகே, மாடி மேலே நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி மாடி இல்லைங்கிற பட்சத்தில் வெயில் எங்கே படுதோ அந்த இடத்துல அந்த பித்தளை அண்டாவை நீங்கள் வச்சுக்கலாம். இது எல்லாமே நான் சொல்கிறது குளியல் முறை. ஏன்னா இந்த குளியல் முறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் உடலையும் சுத்தப்படுத்தும், உங்களுடைய உங்களுக்குள்ளே இருக்க கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களையும் சுத்தப்படுத்தும், வீட்டையும் வந்து சுத்தப்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிற ஒரே விஷயந்தான். அதில் இந்த சூரிய குளியல் அப்படிங்கிறது ஒன்று. என்னென்னா ஒரு பித்தளை அண்டாவில் நம்ம வந்து மாடி மேலேயோ இல்லை உங்களுக்கு வெயில் படுற இடம், நல்லா வெயில் படணும். அது வந்து காலையில் நேரத்தில் வச்சா போதுமானது. காலையிலங்கிறது பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் அப்படிங்கிறது நீங்கள் அஞ்சரை மணிங்கிறப்பெல்லாம் வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் வந்து இது நல்லா பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது. அப்போ அஞ்சரை மணியிலிருந்து கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு எட்டு மணி வரைக்கும் அந்த சூரிய ஒளி அப்படிங்கிறது அதில் பட வேண்டிய கூடிய சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறது.
அப்போது அதில் என்ன போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் குளிக்க போகிறீங்க அப்படிங்கிறது பார்த்துங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா, அப்போது இப்போ நாலு பேர் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு கைப்பிடி உப்பு அப்படிங்கிறது. அப்போ அந்த அந்த உப்பை வந்து நம்ம அந்த தண்ணியில் போட்டுடணும். அதே மாதிரி ஆலமரத்து விழுது, இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரி இது எத்தனை போடணும் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு கைப்பிடி அளவு தான் அதுவும் எல்லாமே. அப்போ எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குங்க. இது எப்போ பண்ணணும்னா நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலை அஞ்சரை மணிக்கெல்லாம் வச்சிடணும். வச்சு ஒரு எட்டு மணி வரைக்கும் அந்த சூரியன் அப்படிங்கிற அந்த ஒளி பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அப்போது இதை நீங்கள் போட்டு கிட்டத்தட்ட அந்த எட்டு மணி வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு எப்பயுமே சாமி படத்துக்கு தீபம் போட்டணும். தீபம் போட்டோன்னே குளிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் ட்ரெஸ் பண்ணிவிட்டு க போய் முதல் சாமியை கும்பிட்டுட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அதாவது உங்களுடைய எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது. இது சூரிய திசையோ சூரிய புத்தியோ நடக்கும் பொழுது அப்படிங்கிறது. அடுத்து சந்திர தசை சந்திர புத்தி நடக்கும் பொழுது, அப்போது இது என்ன அப்படின்னா அந்த டைமில் வர்ண பகவானுடைய நம்ம வர்ண பகவான்னா நம்ம மழை நீரை மழை நீரை சேகரித்து வச்சுக்கணும். அப்போ அந்த மழை நீர் அப்படிங்கிறது எப்போ அது எப்போ வந்தாலும் சரி பிரச்சனையே கிடையாது. அப்போ அதுக்கான சூழ்நிலை நீங்கள் வச்சுக்கோங்க. சப்போஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெ காற்று போகாத டப்பாவில் அடைச்சி வச்சிங்கனாலும் அது கெட்டு போகாது, எந்த ஒரு புழுவும் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கக்கூடியதான் மழை நீர். அப்போ மழை வர காலங்களில் ஒரு பெரிய ஒரு இந்த தண்ணி கேன் அஞ் இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி கேனெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். இது அதே மாதிரி தான் கிழமைநாதன் திங்கக்கிழமை நாளில் இதை பயன்படுத்தணும். அப்போது இதை எப்போ பயன்படுத்தணும்னா அதே மாதிரி தான் இதுக்கு வந்து நம்ம சூரியனுக்கு எப்படி நம்ம சூரிய ஒளியில் வச்சோமோ அந்த மாதிரிலாம் கிடையாது. மழை தண்ணீரை பிடிச்சிக்கிறோம். இது திங்கக்கிழமை நாளில் அதே மாதிரி சந்திர ஓரையில் நம்ம இதை குளிக்கணும் அப்படிங்கிறதான். இப்போ இதை நம்ம குளிக்க போகும்போது அப்போது ஒரு டம்ளர் பால் அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போது ஒருத்தர் குளிக்க போகிறோம்னா ஒரு டம்ளர் பால், அப்போ எத்தனை பேர் குளிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு டம்ளர் பால் தான். அந்த பாலை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் தோஷம் அப்படிங்கிறதும் தீரும், உங்களுடைய பணம் அப்படிங்கிற பிரச்சனைகளும் தீரும், மனம் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இது நோய் பாவத்துக்கெல்லாம் ரொம்ப அழகாக வேலை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா மன அதாவது மன ரீதியான விஷயம் ஒரு ஒரு ப்ரெஷரில் இருக்கேன், ஒரு டிப்ரெஷனில் இருக்கேன், அதை யாருடைய பேச்சு என்னால் கேட்க முடியல, நான் ஒரு பக்கம் யோசிக்கிறேன், என்னோட மனம் ஒரு பக்கம் யோசிக்குது, நான் ஒரு பக்கம் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சிந்திக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வியாழக்கிழமை என்று சொல்கிற குரு பகவானுடைய காரகத்துவத்தை எடுத்துக்கலாம். அப்போ ஒருத்தர் குரு தசை குரு புத்தி நடக்கிற பட்சத்தில் அவங்க அதே மாதிரி தான் தண்ணியில் மஞ்சத்தூள் மஞ்சத்தூளும் அரச மரத்துடைய வேரும் இதில் வந்து நம்ம போட்டுக்கணும். போட்டுட்டு அதை நம்ம குளிச்சுக்கலாம். அதே மாதிரி தான் குரு உரையில் இதை நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்படி பண்ணிக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா குரு அப்படின்னாலே நமக்கு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பொருளாதாரம் தங்கலையா, அப்போ நம்மளுடைய பொருளாதாரம் தங்குறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய குளியல் தான் இந்த கு மஞ்சள் ப்ளஸ் அரச மரத்து வேர். இதை அரச மரத்து வேரோட எடுத்து போடும்பொழுது சூப்பராக வேலை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ நோய் ரீதியாக விஷயங்களை, நோய் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும், பயம் அதிகமாக ஒரு ஒருத்தருக்கு படபடப்பெல்லாம் வரும். அப்போது இந்த குளியல் பண்ணும்போது அவங்களுடைய படபடப்பு நீங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா குரு அப்படின்னாலே நம்ம கல்லீரல் தான். ஏன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பெரிய உறுப்பு கல்லீரல். அந்த கல்லீரல் பாதிப்பு ஆகுதுனாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு படபடப்பு வரும், ஒரு நிதானம் இருக்காது. அப்போ எதை யோசிக்கிறோன்னே தெரியாமல் ஒரு படபடப்பு வரும். ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு படபடப்பு அப்படிங்கிற விஷயம் வரக்கூடியது அப்படிங்கிறது இந்த கல்லீரல் பாதிப்புனால வரும். அப்போது இந்த குளியல் போடும் பொழுது அவங்களுக்கு அற்புதமான நல்ல நிவாரணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ராகு. அப்போ ராகு தசையோ ராகு புத்தியோ நடக்கும்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா புற்று மண் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த புத்து மண் அப்படிங்கிறது நம்ம எங்கே எடுக்கணும்னா காட்டுப்பகுதியிலேருந்து எடுக்கணும். அதாவது ஒரு வழிபாடு ஸ்தலத்திலிருந்தோ அந்த மாதிரி இடத்துல எடுக்கக்கூடாது. அது எந்த ஒரு செயல்பாடுமே இல்லாமல் இருக்கணும். அதாவது நம்ம போனோம்னா அந்த புத்து மண் எடுக்கிற மாதிரி இருக்கணும். யாருடைய அது எப்படி சொல்கிறதுன்னா பயன்பாட்டில் இல்லாத இடமா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் இந்த புத்து மண் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு பலனை கொடுக்கும். ஏன்னா வழிபாட்டு ஸ்தலத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா அது நமக்கு ஒரு தோஷத்தை கொடுக்கும். அதனால் அங்கிருந்து எடுக்க வேண்டாம். அதாவது செயல்பாடே இல்லாத இடம், ஒரு தோட்டத்தில் இருக்கலாம், இல்லை இங்கே செயல்பாடு வழிபாடு இல்லாத புற்றுமண், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு உடம்பு ஃபுல்லாக பூசிக்கணும். பூசிட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கூட நீங்கள் சூரிய ஒளியில் நின்றுக்கலாம். இது நின்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் குளிச்சுட்டீங்கன்னா உங்களுடைய உடல் ரீதியான, அதாவது ஸ்கின் பிரச்சனையெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்கின் தொந்தரவு, அதே மாதிரி கண் சார்ந்த தொந்தரவு வரும், தலை சார்ந்த தொந்தரவு வரும் அப்படின்னு. அதுக்கு இந்த புத்துமண் குளியல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே குட் ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த புத்துமண் குளியலில் நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்கேன். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சூப்பராக இருந்திருக்கு. ஏன்னா ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறவங்க கூட ரொம்ப ஆக்டிவாக ஆகக்கூடிய அமைப்பில் இந்த புத்து மண் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அடுத்து புதன் தசை புதன் புத்தி அப்படின்னு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா அதே மாதிரி தான் ஒரு பித்தளை அண்டால வேப்பிலை ப்ளஸ் பப்பாளி இலை, இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா போட்டு வச்சிடணும். அது போக ஒரு அஞ்சு வேப்பிலையும் ஒரு பப்பாளி இலை எடுத்தீங்கன்னா அதை வந்து அஞ்சு பேருக்கு நம்ம பிரிச்சுக்கலாம். ஏன்னா அது பெரிய இலையாகவே இருக்கும். அப்போ அதை அரைச்சி அது ஒரு அஞ்சு உருண்டை, அதாவது எத்தனை பேர் இருக்கீங்களோ, இப்போ நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு உருண்டை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு அஞ்சு வேப்ப இலைங்கிறது நாலு பேர் ஒருத்தருக்கு சரியாக இருக்கும். அப்போ அதே மாதிரி உருண்டை பிடிச்சி இந்த ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு வாய் சாப்பிட்றணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த குளியல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த புதன் சம்மந்தம், ஏன்னா நரம்பு சம்மந்தமான விஷயங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய குளியலும் சரி, நம்ம சாப்பிட்ற அந்த பப்பாளி இலையும் அதே மாதிரி வேப்ப இலையும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உள்ளே இருக்கிற கிருமிகளை குண நீக்கிடும். நீக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப தீரக்கூடிய அமைப்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து சுக்கிர தசை சுக்கிர புத்தி அப்படின்னு நடக்கிற காலகட்டங்களில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வாசனை திரவியங்கள் அதிகமாக பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். இந்த வாசனை திரவியங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம குளிக்க போகும்போது அப்போது ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரங்கள் இருக்கும். அப்போ நட்சத்திர ரீதியான வாசனை திரவியங்கள் யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். ஒருத்தர் சந்தனம் யூஸ் பண்ணலாம், ஒருத்தர் ஜவ்வாது யூஸ் பண்ணலாம், சில பேர் பார்த்தீங்கன்னா ம மறிக்கொழுந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி அந்த கிரக ரீதியான விஷயங்களில் நீங்கள் வந்து அதை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பொருளாதார சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பிரச்ச ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளில் தடை ஏற்படுது, சுப நிகழ்ச்சிகளே நடக்காமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த தடையை நீக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஒரு குளியல் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து கேது தசை கேது புத்தி. அப்போ அந்த கேது தசை கேது புத்தி நடக்கிற காலகட்டங்களில் எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளவி மண். அந்த குளவி கூடு கட்டுது இல்லையா, அந்த மண்ணை நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு கால ஒரு டைமில் தேவைப்படும். அப்போ அந்த கேது தசை கேது புத்தி அப்படிங்கிறது. அப்போது இது எப்போ பயன்படுத்தணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது மண் சேரும் இல்லையா, அப்போ அந்த மண்ணை கொஞ்சம் சேகரித்து வச்சுக்கோங்க. அதை சேகரித்து வச்சுட்டு இது நெத்தியில் தான் பத்து போடணும். இது பத்து போடும்போது பார்த்தீங்கன்னா அது கூட அரச மரத்தில், அதாவது வாயு திசையில் இருக்கக்கூடிய வேரை கட் பண்ணிவிட்டு அந்த வேரையும் இந்த குளவி மண்ணையும் ரெண்டையும் அரைச்சி நெத்தியில் பத்து போடணும். பத்து போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் குளிச்சுக்கலாம். அது பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ அரை மணி நேரம் அது பிரச்சனை கிடையாது. ஆனால் பத்துங்கிறது ஒரு பத்து நிமிஷமாவது போடணும். போட்டுட்டு தான் நீங்கள் இதை குளிக்கணும். இப்படி குளிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த தலை சார்ந்த தொந்தரவுகள் வர்றது, அதே மாதிரி கண் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குது, காது சார்ந்த தொந்தரவுகள், இஎன்டி பிரச்சனைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது அப்படிங்கிறது இதனுடைய அமைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி கேதுனாலே பார்த்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பம் மனபயம் சொல்லுவோம் இல்லையா, அதையும் குணப்படுத்தக்கூடியது. ஏன்னா வந்து நம்மளுடைய ஆறா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெற்றி பொட்டில் இருக்கக்கூடிய கண்ணை திறக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தும். அப்போது அதனுடைய பவர் நம்ம மனம் ரீதியான விஷயங்களில் சரிப்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த குளியல் நல்லா இருக்கும். இதை பயன்படுத்தி பாருங்க அப்படிங்கிறது தான். அடுத்து சனி பகவான். சனி பகவானை நமக்கு தெரியும். சனி தசையோ சனி புத்தியோ நடக்கும்போது நம்ம என்ன பயன்படுத்தணும், சனினாலே எள்ளு தான். அப்போ அந்த நல்லெண்ணெய் குளியல் அப்படிங்கிறது தான். நல்லெண்ணெயை நல்லா உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு வரும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ யாருமே வந்து என்ன குளியல் தலைக்கு வைக்கிறதே வந்து பெரிய கஷ்டமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உடம்பு முழுக்க பூச சொன்னால் பூசுவாங்களே, தீபாவளிக்கு பூசுறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அதுவே ஒரு சாங்கியத்துக்காக சும்மா ஒரு பொட்டை இந்த தலையில் வச்சோமா குளிச்சோமா அப்படின்னு போயிடுறாங்க. ஆனால் எண்ணெய் பொதுவாகவே நல்லெண்ணெய் குளியலுங்கிறது வாரத்துக்கு ஒரு முறை எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இப்போ சனி சனியோட சனி பயிற்சின்னு சொல்கிறோம், அந்த ஏழரை சனிங்கிறோம், இது எல்லாத்துக்குமே இந்த சனி நல்லெண்ணெய் குளியல் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம என்ன பயன்படுத்தணும் அப்படின்னா களிமண், செம்மண், கரிசல் மண், இந்த மூணு மண்ணில் எது கிடைச்சாலும் சரி, அது எங்கே அதாவது எந்த ஊருக்கு போனாலும் சரி பிரச்சனை இல்லை. அந்த அந்த ஊரில் இருக்கிற மண்ணை எடுத்துகிட்டு வரலாம். கரிசல் மண் கிடைச்சாலும் சரி, செம்மண் கிடைச்சாலும் சரி, கல் அதே மாதிரி களிமண் கிடைச்சாலும் சரி, இதை எடுத்துகிட்டு வந்து உடம்பு ஃபுல்லாக பூசிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா வந்து கா சூரியனில் நல்லா காய வச்சு எடுத்து அதை நம்ம உடம்பு ஃபுல்லாக பூசிட்டு அப்போது அதை நம்ம குளிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தோஷங்கள், இப்போ வீடு கட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்முடைய தோஷத்தை நீக்கக்கூடியது அப்படிங்கிறது இந்த மண்ணுடைய சிறப்பு அப்படிங்கிறது தான். அப்போது ஒரு குளியல் பண்ணும்பொழுதே பார்த்திங்கன்னா நம்முடைய ஆறா செயல்பாடு சிறப்பாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உடல் சார்ந்த தொந்தரவுகளும் நீங்கும். அதே மாதிரி பொருளாதார சார்ந்த விஷயங்களும் நீங்கும் அப்படிங்கிறது தான். அப்புறம் ரொம்ப உடல் சூடு அதிகமாக இருக்குது, சில குறிப்புகள் மட்டும் சொல்லிடுறேன். அதாவது ரொம்ப உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த கட்டுக்கொடி, அந்த கட்டுக்கொடியினுடைய இலையை அரைச்சி அந்த சாறை எடுத்து ஒரு சின்ன ஒரு காட்டம்ளர் அளவுக்கு அப்படியே வச்சிங்க அப்படின்னாலே அது நல்லா கட்டியாக அல்வா மாதிரி வந்துடும். அதை வந்து நீங்கள் அப்படியே கடித்து சாப்பிட்லாம். இதை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இது வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. எந்த ஒரு தொந்தரவுமே இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்காது. உடல் சூடை அப்படி கட்டுப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது தான் இந்த கட்டுக்கொடி அப்படின்னு சொல்லலாம். அதை மூலிகையை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மூலிகை அப்படிங்கிறது உங்கள் உடலை நல்லா சுத்தப்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, சுகர் அதிகமாக இருக்குது, இல்லை உடல் ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம், இல்லை ஒரு கஞ்சின்னு சொல்லலாம். இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன பண்ணணும்னா நீங்கள் சாப்பாட்டு அரிசி, அதாவது எத்தனை பேர் இருக்கீங்களோ, இப்போ ஒரு பெரிய டம்ளர் ஒரு காப்படினே வச்சுக்கோங்களேன். ஒரு காப்படி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்லாம். ஒரு காப்படி எடுத்தீங்கன்னா அதில் வந்து அரைப்படி வெந்தயம் சேர்த்துக்கணும். அதாவது காப்படி அரிசியில் போட்டுட்டு அதில் அரைப்படி வெந்தயம், இதை வந்து நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சு காலையில் சும்மா நார்மலாக எப்பயும் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ பூண்டு போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா அந்த பூண்டும் நல்லா மசிஞ்சு போயிடும், அரிசி எல்லாம் வெந்துடும், வெந்தயம் எல்லாம் வெந்துடும். அப்புறம் அதை நல்லா வந்து கஞ்சி மாதிரி நல்லா அடிச்சுக்குங்க மிக்சியில். அதுக்கப்புறம் லைட்டாக திரும்ப அடுப்பில் வச்சு சூடு பண்ணீங்க அப்படின்னாலே கொஞ்சம் கொதிநிலை வந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் அதை பசும்பால் கொஞ்சம் காய்ச்சி வச்சுக்கோங்க. எவ்வளோ இந்த இதுக்கு வேணும்னா ஒரு கால் லிட்ரு பாலாக தேவைப்படும். அப்போ அந்த கால் லிட்ரு பாலை நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த பால் இந்த கஞ்சி சூடாகும் போது ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து காலையில் நேரத்தில் வீட்டில் யார் யார் இருக்கீங்களோ எல்லாருமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாமே குடிக்கலாம். எந்த ஒரு தவறுமே ஆகாத ஒரு விஷயம். ஏன்னா இது என்னென்னா ரொம்ப ரொம்ப நம்ம குடலை சுத்தம் பண்ணுறது. குடல் சுத்தமானாலே பார்த்தீங்கன்னா நோய் வராது அப்படிங்கிற விஷயம். ஏன்னா நோயில் கழிவு தேக்கங்கள் ஏற்பட ஏற்பட தான் நமக்கு உடல் நோய் அப்படிங்கிறது ஏற்படக்கூடியது அப்படிங்கிறது. இது டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதியிலிருந்து அந்தத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் க்ளீனாக கொண்டு வரக்கூடியது தான் இந்த அற்புதமான ஒரு கஞ்சி அப்படின்னு சொல்லலாம். இதை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இதை நீங்கள் குடிக்கும்போது கட்டாயம் பார்த்தீங்கன்னா சிறுநீர் அப்படிங்கிறது நிறைய வெளியேறும். ஏன்னா அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை சிறுநீர் மூலமாக தான் கொண்டு போகும். இது எந்த ஒரு பேதியோ அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படவே ஏற்படாது. இது சிறுநீர் மட்டும்தான் அதிகமாக போகும். ஏன்னா நம்மளுடைய கிட்னியை மெயினாக சுத்தம் பண்ணும். அந்த கல் அடைப்பு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நீக்கக்கூடியது அப்படிங்கிறது இந்த கஞ்சியினுடைய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். ஏன்னா அற்புதமான மருந்தும் கூட. ஓகே, வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. என்னுடைய number nine seven eight seven double seven double nine three seven. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக பேசிய நமது குபேர கலச நிறுவனர் லட்சுமணன் ஐயா அவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஃபோட்டோ.